வெள்ளை பூசணிக்காய் வந்து நல்லா கழுவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் இந்த வெள்ளை பூசணிக்காயை போட்டு மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு வேக விட்டுக்கலாம். இப்போ இது அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் கொஞ்சம் தேங்காய், சீரகம், பச்சை மிளகா, இஞ்சி, அதுக்கப்புறமா கொஞ்சமாக பொட்டுக்கடலை. இதெல்லாம் வந்து நம்ம மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வெள்ளை பூசணிக்காய் நல்லா வெந்திருக்கும். அதில் வந்து இந்த அரைச்சிருக்கக்கூடிய இந்த விழுது வந்து நம்ம போட்டு அப்படியே வந்து நல்லா கலக்கிக்கலாம். பச்சை வாசம் போகிற அளவுக்கு வந்து இது நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறமா தயிர் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி ஒரு விஸ்க் ஒன்று வச்சு நல்லா வந்து அதில் கடைஞ்சிக்கிட்டு அந்த தயிரை வந்து அதில் ஊற்றிடலாம். இப்போ தயிர் ஊற்றுறப்ப ரொம்ப கொதிக்க வேண்டியதில்லை. ஒரு கொதி வந்த உடனேவே அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். உப்பு நம்ம ஏற்கனவே சேர்த்திருக்கிறதுனால உப்பு இதில் வந்து நம்ம இனி போட வேண்டியதில்லை. தேங்காய் எண்ணெய் ஒரு வாணலியில் ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக கடுகு போட்டு ரெண்டு வரமிளகாயும் கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சதுக்கப்புறமா இதில் ஊற்றிட்டோம் அப்படின்னா சுவையான மோர் குழம்பு நம்மளுக்கு ரெடிங்க. துவரம்பருப்புக்கு பதிலாக நான் பொட்டுக்கடலை சேர்த்திருக்கேன். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்பளத்து கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா செமையாக இருக்கும்.